ஒரு பர்ஃபெக்ட் அண்ட் ஈஸியான டேஸ்டியான இட்லி தூள் அரைக்கிறது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் ஒரு எட்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். வரமிளகா உப்பி வந்துருச்சு, இதை எடுத்துடலாம். ரெண்டு ஈக்கு கருவேப்பிலை வச்சுருக்கேன். கருவேப்பிலை கழுவி காய வச்சு வச்சுருக்கேன். அந்த கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை வதங்கிருச்சு, அதை எடுத்து கொட்டிக்கலாம். இதில் நூறு கிராம் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அது இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அளவு, டம்ளர் அளவுக்கு ஒரு டம்ளர். அதை பெருங்கடாயில் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். பெருங்கடாயில் தான் வதக்கணும். இப்போ எண்ணெய் ஊற்றி வதக்கிட்டால் அது ரொம்ப நாள் வச்சு சாப்பிட முடியாது, அது செக்கு வாடை அடிக்கும். அதனால தான் வெறும் கடாயில் வதக்கிக்கிறோம். உளுத்தம்பருப்பு செவந்துருச்சு, அதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு எடுத்தேன். அதில் அரை டம்ளர் கடலப்பருப்பு எடுத்து அதையும் வதக்கிக்கலாம் வெறும் கடாயில். பருப்பு நல்லா செவந்துருச்சு, இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இதோட நூறு கிராம் வறுத்த கடலை எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து ஒரு தடவை வத வறுத்து விட்டுக்கலாம். எட்டு பல் பூண்டை உரலில் வச்சு நச்சு வச்சுருக்கேன். அந்த பூண்டையை ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு இந்த நச்சு வச்ச பூண்டையும் சேர்த்துக்கலாம். பூண்டை அப்படியே போட்டு வதக்குனா அது சரியாக வதங்காது. அதனால தான் உரலில் ஒரு நச்சு நச்சுட்டு போட்டால் ஈஸியாக வதங்கிடும். பூண்டு நல்லா செவக்கணும். சரியாக செவக்காமல் போட்டால் அது ரொம்ப நாள் வச்சு சாப்பிட முடியாது. பூண்டு செவந்துருச்சு, அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்சிக்கலாம் நைஸாக. அப்புறம் உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு வறுத்து வச்சதை அரைச்சிக்கலாம். இதோட அரை டீஸ்பூன் உப்பு, ஸ்பூன் பெருங்காயத்தூள். இந்த வறுத்து வச்ச வேர்க்கடலையை ரொம்ப நைவாக அரைக்கக்கூடாது, லைட்டாக ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கணும். அரைச்சாச்சு. இப்போ வேர்க்கடலை ஒண்டியும் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் குருணை குருணையாக இருக்கும். அது சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொடியை உடனே நம்ம டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிடக்கூடாது, நல்லா ஆற வச்சு ஸ்டோர் பண்ணிக்கணும்.